1 litre petrol விலை 76 ரூபாய். 1 லிட்டர் தண்ணீர் பாட்டில் விலை 22 ரூபாய். பால் விலை உயர்வு என்று அரசு அறிவித்ததும் மக்களை கொந்தளிக்கச் செய்யும் மாற்றுக் கட்சி தலைவர்களே, ஊடகங்களே மற்றும் மக்களே, உங்களுக்கு பாலை உற்பத்தி செய்யும் மாடு வளர்க்கும் விவசாயியின் நிலைமையை தெரியுமா? பால் கொள்முதல் விலை உங்களுக்கு தெரியுமா? விற்பனை விலையை 6 ரூபாய் உயர்த்தி 45 ரூபாவாக இருந்த பாலின் விலை தற்போது 6 ரூபாய் உயர்த்தி இப்போது 51 ரூபாய் என்று வெளிப்படையாக அறிவிக்கும் உங்களுக்கு இதுதான் கொள்முதல் விலை என்று அறிவிக்க முடியுமா? எங்களிடம் தற்போதைய பால் கொள்முதல் விலை வெறும் 23 ரூபாய் மட்டுமே. 1 லிட்டர் தண்ணி சாதாரணமான விலை 20 ரூபாய். குளிர்விக்கப்பட்ட பாட்டில் 22 ரூபாய். இப்போது சொல்லுங்கள், எங்களால் 1 லிட்டர் பால் விற்று தண்ணீர் கூட வாங்க முடியாது. மாடு வளர்க்கும் எங்களால் பால் விலையை அதிகரிக்கவும் முடியாது. 1 கிலோ புண்ணாக்கு 30 ரூபாய் 2017ஆம் ஆண்டு. வைக்கோல் ஒரு கட்டு 50 ரூபாய். பருத்திக்கொட்டை 1 கிலோ 45 ரூபாய் மட்டுமே. 2017ஆம் ஆண்டு பால் கொள்முதல் விலை 22 ரூபாய். இப்போது 2019இல் புண்ணாக்கின் விலை தெரியுமா? 55 ரூபாய். வைக்கோல் ஒரு கட்டு விலை 270 ரூபாய். பருத்திக்கொட்டை 60 ரூபாய். 2019ஆம் ஆண்டின் பால் கொள்முதல் விலை 24 ரூபாய் மட்டுமே. விவசாயிகளை மேலும் நசுக்கும் வியாபாரிகள் விற்பதோ கொள்ளை லாபத்தில். இலவசமாக கிடைக்க வேண்டிய தண்ணீரை காசு கொடுத்து வாங்கும் போது வாய் திறக்காத மக்களை பால் விலையை எதிர்த்து பேசுவது மக்களின் முட்டாள்தனத்தை மேலும் உறுதிப்படுத்துகின்றது. ஆமாம், விவசாயிடம் 75 கிலோ நெல் ஒரு மூட்டை 1100 ரூபாய். அப்படியானால் 1 கிலோ 15 ரூபாய். என் விவசாயி தவிடு வாங்க கடைக்கு போனால் 1 கிலோ தவிடு 18 ரூபாய். ஆம், நெல்லை விட கழிவான தவிடு விலை எப்படி அதிகரித்தது? பருத்தி பஞ்சுடன் விவசாயியிடம் கொள்முதல் விலை வெறும் 43 ரூபாய். ஆனால் கழிவான பருத்தி கொட்டை 60 ரூபாய். விவசாயியிடம் இருந்தால் எந்த பொருளுக்கும் விலை இல்லை. இன்னும் புரியவில்லையா? இலவசமாக ரேஷன் கடையில் ஏன் அரிசி மட்டும் கொடுக்கப்படுகின்றது? ஏனென்றால் அதை விளைவிப்பவன் விவசாயி. அவன் வயிற்றில் அடிக்கலாம். இதனால் நெல் விலை உயராது. கட்சிக்காரர்களின் சாராய தொழிற்சாலையில் இருந்து சாராயம் இலவசமாக கொடுக்கலாமே. இப்படி கொடுத்தால் இவர்களின் வருவாய் பாதிக்கப்படுமே. எல்லாவற்றுக்கும் விவசாயி வயிற்றில் அடிப்பதே.